போராட்டம் பண்ணுறாங்க. அது அடிக்கக்கூடாது பிடிக்கக்கூடாதுன்னா அப்போ என் மனித ஒரு உயிர் போயிடலாமா? சரி, எனக்கு 4 பசங்க பேர பிள்ளைங்களாம் இருக்குது, அதை வச்சு காப்பாற்றணும். நாய் காப்பாற்றுமா சொல்லுங்கள்? நாய் காப்பாற்றுமா? பிள்ளைங்கள நாங்கள் இருந்தோமா நாயை பிள்ளைங்கள காப்பாற்றுவோம், நாயையும் காப்பாற்றுவோம். அது கிடைக்காம இருக்கணும். அது பார்க்கறதுக்கு வெறி ஆகுதா? சுற்றி நின்றுக்குது. சின்ன சின்ன சின்னதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் டெய்லியும் காலையில் நான் இட்டுன்னு போய் விட்டுட்டு இட்டுன்னு போகிறேன். அப்போ நாய்க்கோசம் தான் பயந்துருக்குறோம். வேறு என்ன பண்ண முடியும்? வேறு அதிகாரிகிட்ட கூட சொல்லலாம் கூட நான் சொல்லுவேன், நாய் மனுஷன் வேணுமா நாய் வேணுமானா நீங்களே பார்த்துங்கோ. என் பேர பிள்ளைங்களும் என் பிள்ளைங்களெல்லாம் நான் பார்க்கணும். எனக்கு வேணும், என் பிள்ளைங்க வேணும், நாய் வேணுமா சொல்லுங்கள். ஓகேவா? இதுக்கு மேலே என்ன பேச சொல்கிறேன்?
இல்ல, இப்போ அவங்க வந்து கருத்தடுப்பு வந்து பண்ணக்கூடாது, நாயை புடிச்சுன்னு போக கூடாது அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க.
அது போல் அந்த காலத்துலாம் எப்படிலாம் பண்ணியிருந்தாங்க? அந்த காலம் பிடிச்சின்னு போயிட்டு அந்த காலத்தை எத்தனை போய் எரிய வச்சுருவாங்க. அப்போ எங்களுக்கு இது இல்லை. இப்போ எவ்வளோ வீடியோலாம் இதில் நெட்டில் வருது, அதில் நாய் பிடிச்சி நாய் கடிச்சு மனுஷால்னு ஒரே ஜிஹெச்சில் நிறைய நாய் கடிச்சி இருக்குது. அந்த இது ஒரு மாதிரி பண்ணும்போது நம்ம குழந்தைங்கள்லாம் பயங்கரமாக இருக்குது. அது எப்படி சொல்லுங்கள்? நாய் கடிச்சு மனுஷனை உள்ளே வச்சுருக்காங்க. அப்போ நாங்கள் நெட்டில் பார்க்குறோம். அப்போ இப்போ நம்மளுக்கு தேவையான கணவராக சரி பிள்ளையா இருந்தாலும் சரி, பிள்ளையால் நான் உக்காந்து தின்னுறேன். அந்த பிள்ளைய போயிடுச்சு நான் எப்படி சாப்பிடுவேன்? இதோ எனக்கு கால் வரல, இழுத்து இழுத்து நடக்கிறேன். இவங்கெல்லாம் நாய் வந்து எனக்கு சோறு போடுமா சொல்லுங்கள்? நியாயமாக பேசலாம். நாயை அடிக்க வேணாம் சாவடிக்க வேணாம்லாம் சொல்ல, நாயை நீங்கள் பராமரிச்சிங்க. ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து இட்டுன்னு வந்தாங்கன்னா நாயை இட்டுன்னு வந்து இடத்துலேயே விட்டுட்டு போயிடுறாங்க. கண்ணுக்கு மறாத இன்றைக்கி பக்கத்து தெருவில் எடுத்துன்னு வந்து விட்டு அடுத்த தெருவில் எங்கன்னா விட்டாங்கன்னா அதுங்களுக்கு தெரியாது. நம்ம வழி மாறி வந்துக்கிறோம், சரிங்க அமைதியாக இருக்கான்னு இருக்கோம். நம்மளே வழி மாறி போயிட்டா நம்ம எப்படி இருப்போம்? அமைதியாக உங்ககிட்ட பேச முடியுமா? பேச முடியாது இல்லையா? சரி, கொஞ்சம் நாளானா தான் நம்ம வாழை தூக்க முடியும். அந்த மாதிரி எடுத்துன்னு போய் கூட விடலாம் இல்லையா? அதுக்குன்னு நாய்க்குன்னு ஒரு தோட்டம், எதேதோ தோட்டம் கட்டுறாங்க, நாய்க்கு ஒரு தோட்டம் போட்டு நம்ம சோறு போடலாம்.
நாய் தொல்லை அதிகமா இருக்குங்க.
ஆமாம், இருக்குது.
என்ன பண்ணுது நாய்?
பசங்க போனால் தேத்தின்னு ஓடுதுங்க. அது காரணம் என்னன்னா அதுங்களுக்கு பசி. அதுங்க என்ன பண்ணுங்க, மனுஷால தான் போய் பிடுங்குங்க. வாய் நாய் போய் பாரு, இப்போ கூட ஒரு நாய் 7 குட்டி போட்டு வச்சுக்குது. அப்படியே ஓடுது, ஓடியாருது, சாப்பாடு இல்லை. என்ன பண்ண, அது மனுஷால பூச்சி பிடுங்குது. எங்கள் தங்காச்சி பையனை 2 மாதத்துக்கு முன்னே அப்படியே பிடுங்கி ஏற்றிச்சு.
நாயை வந்து பிடிக்க கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க.
அது வீட்டில் வளர்க்குறவங்க போராட்டம் பண்ணுவாங்க. நாங்கள் வீட்டில் வர நாளுக்கு வா நாயை சொல்லி தெரு நாயை தானே சொல்கிறோம்.
அதான் தெரு நாயையும் பிடிக்க கூடாதுன்னு போராட்டம் பண்றாங்க.
அது எப்படிப்பா அது மாதிரி அநியாயம்ப்பா. அந்த அப்போ நாயால் மனுஷன் சாவலாமா? அது கொடூரமாக இருக்குது அந்த சாவு. அது தெரியணும் இல்லை சொல்கிறேன் உங்களுக்கு.
இல்ல, கருத்தடைப்பு பண்ணக்கூடாது, நாயை பிடிக்க கூடாது, அவங்க நாயை எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்றாங்க.
அது நீங்கள் தான் எடுத்து சொல்லணும். அது அது வந்து மிருகம் இது செய்யக்கூடாது தான், மிருகம் வதை செய்யக்கூடாது தான், அது செய்யக்கூடாது. ஆனால் இது இந்த மாதிரி பண்ணுத அப்போ என்ன பண்ணுறது சொல்லு?
என்ன பண்ணணும்? அரசு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்? இந்த நாய் தொல்லையால, தெருநாயால.
அது நீங்கள் தான் எடுக்கணும் நடவடிக்கை. நான் எப்படிப்பா சொல்ல முடியும்?
இல்ல, உங்க சைடுல என்ன நீங்க கோரிக்கை என்ன வைக்கிறீங்க? அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அதுக்குன்னு ஒரு ரூமை கட்டி அதுக்குன்னு பராமரிக்கிறதுக்கு ஒரு கவர்மெண்ட்ல
நான் வந்து அந்த மாதிரி இருக்குதுப்பா, அந்த
ம்.
அதை எடுத்துன்னு போய்
மாதிரி செஞ்சிடலாம்.
நீங்க இங்க பார்த்து சொல்லுங்க.
அந்த மாதிரி இருக்குதுல்ல, அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம் இல்லை அது.
அதை ஒப்படைங்க.
சரிக்கா, நன்றி.
கருணை கொலையெல்லாம் வேணாம், எடுத்துன்னு போயிட்டு ஒப்படைங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ ஆமாம், அது சாவடிக்கிறது அதுவும் ஒரு பாவம் தான், அது ஒரு உயிர் உள்ள ஜீவன் தான்.
எதிர்க்கு பார்த்து.
ஹலோ.
நாங்கள் அதை சாவடிக்க சொல்ல, அது எடுத்துன்னு போயிட்டு இந்த மாதிரி காப்பகம் மாதிரி இருக்குதுல்ல, அந்த மாதிரி வச்சுக்கலாம் இல்லை, அது செய்யலாம்.